காதல் பூக்கும் தருணம் பாகம் எட்டு. வேந்தனின் விசாரணையிலும் குற்றச்சாட்டிலும் விஜயா மலர்ந்து சிரித்தார். பாருங்க எத்தனை விவரமா கேள்வி கேட்கிறான்னு, இப்பெல்லாம் நல்லா வளர்ந்துட்டாங்க என்று வாத்சல்யத்துடன் கணவனிடம் கூற, ஆமா ஆமா, இல்லாட்டி அவனுக்கு இப்படி எல்லாம் பேச தெரியாது பாரு, நீ வேற ஏண்டி என சுந்தரேசன் கடுகடுத்தார். பிள்ளையை பார்க்க கூப்பிட்டு போக சொல்லி எத்தனை முறை கேட்டிருப்பேன், கூட்டிட்டு போனீங்களா? பாருங்க இப்ப பையன் கேக்குறான், நீங்களே பதில் சொல்லுங்க என விஜயா கணவனிடம் சண்டை போட்டார். டேய் வந்ததும் தொடங்கி வச்சிட்டியா என சுந்தரேசன் மருமகனை முறைத்தபடி கூற, இவர்களது வாக்குவாதத்தை சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தவன் வெகு நேரமாக சிரிப்பை அடக்க பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தான். அத்தை இந்த வாங்கு வாங்குகிறாரே என்று சுந்தரேசன் முறைப்பிற்கும், பிள்ளை கிட்ட என்ன வம்பு வளர்க்குறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு பாக்குற பிள்ளை நல்லா விசாரிச்சீங்களா ஒன்னா என மீண்டும் விஜயா குற்றப்பட்டியலை வாசிக்க, ஏன் விஜி நீ தான் புதுசா பாக்குற, நல்லா விசாரிக்கிற, நான் தான் சென்னை போகும்போதெல்லாம் பாக்குறேனே, அப்புறம் என்ன தனியா விசாரிச்சுட்டு என பாவமாக சொன்னார். ஏன் விஜி நீ தான் புதுசா பாக்குற, நல்லா விசாரிக்கிற, நான் தான் சென்னை போகும்போதெல்லாம் பாக்குறேனே, அப்புறம் என்ன தனியா விசாரிச்சுட்டு என பாவமாக சொல்ல, கணவன் சொன்ன நியாயத்தில் ஆஹா அத்தனை விவரம், நீங்க மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியது, எத்தனை முறை கேட்டிருப்பேன், ஒரே ஒரு முறையாவது நான் அழைச்சிட்டு போயிருப்பீங்களா என அதற்கும் குற்றம் சொன்னார். தொழில் விஷயமா போகும்போது உன்னை எப்படி கூப்பிட்டு போக முடியும் விஜி? பரிதா தொழில் விஷயமா போகும்போது உன்னை எப்படி கூட்டிட்டு போக முடியும் விஜி? பரிதாபமாக சரணாகதி அடைந்த மாமாவை பார்த்து இதற்கு மேலும் கட்டுப்படுத்த முடியாமல் வேந்தன் ரசித்து சிரித்தான். அத்தை பின்றீங்க போங்க என விஜயாவிற்கு சர்டிபிகேட் தர, எல்லா நேரங்களிலும் வேந்தனின் கடைவிழி பார்வை மேகாவின் மீதே. அது என்னவோ பார்வை அவளை விட்டு விலக மாட்டேன் என்கிறது. உனக்கு என் பிழைப்பு சிரிப்பா இருக்கா என மெலிதாக பெருமூச்சு விட்ட சுந்தரேசன், சரி வேந்தா, பாலாஜி எங்க? நீ நம்ம கம்பெனிக்கு எப்பல இருந்து வர என அடுத்த விஷயத்திற்கு தாவினார். இன்னைக்கு தாங்க ஊர்ல இருந்தே வந்திருக்கான், உடனே கூப்பிட்டு வேலை வாங்கணுமா, பாவம் படிக்கிற பையன் என விஜயா மீண்டும் கணவனை கண்டிக்க, வேந்தனின் முகத்தில் சிரிப்பு மறையவே இல்லை. கூடவே தன் பார்வை வட்டத்தில் வலம் வருபவள் மறைந்து விடுவாளோ, யார் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டுமே என்னும் மார்மமும் பதற்றமும். அவளை பற்றி எப்படி தெரிந்து கொள்ள என்ற யோசனையில் மூழ்கியிருந்த போதுதான் அவளுடைய தந்தை பாலாஜி அந்த தேவதையிடம் பேசுவதை பார்த்தார். அட அப்பாவிற்கு தெரிந்த பெண் தானா, வேலை சுலபம் என அவனின் மனம் ஆசுவாசம் அடைந்தது. அதே நேரம் பாலாஜி மேகவித்ராவிடம், குட்டிமா உங்களை தான் தேடிட்டு இருக்கேன், வேந்தன் வந்துட்டான், உங்க அப்பா அம்மா எங்க என கேட்டுக்கொண்டிருக்க, ஓ வந்துட்டாரா, எங்க இருக்காங்க மாமா என சுற்றிலும் தேடினார். அதோ அங்கம்மா என வேந்தனின் புறம் கையை நீட்டிய பாலாஜி, அட சுந்தரேசனும் அங்கதான் இருக்கான், வாமா நாமளும் அங்க போவோம் என்றார். இந்த அப்பா என்னை காட்டி அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்றாரு என வேந்தன் குழப்பமாக பார்த்து கொண்டிருந்த வேளையில் அந்த தேவதை மகிழ்ச்சியோடு தன்னை நோக்கி ஓடி வருவதை விழியகல பார்த்தார். கால்கள் தரையில் படுகிறதா இல்லை மிதந்து வருகிறாளா என்றே தெரியவில்லை. அவன் மனம் இப்படி கிறுக்கு பிடித்து அலையும் என்று காலையில் யாரேனும் சொல்லியிருந்தால் கூட நம்பியிருக்க மாட்டான். அப்படி ஒரு ஜொல்லிய நிலை. பாலாஜி காட்டிய திசையில் நின்றிருந்த வேந்தனை காண ஆவலாய் வந்தவளை, என்ன குட்டிமா எதுக்கு இப்படி ஓடி வர, மெதுவா நடந்து வா என விஜயா கடிந்து கொள்ளவும் தான் புரிந்தது அவள் யார் என்று. என்னோட குட்டிமாவா இது என அவனுக்கு அத்தனை ஆச்சரியம். அன்னையின் அதட்டலில் மேகாவின் மலர் முகம் வாடிவிட்டது. முன்பானால் அவள் முகம் வாடினால் அனைவரையும் உண்டு இல்லை என்றாக்கி விடுவான். அவன் அவளை சீண்டி கலாய்ப்பது எல்லாம் வேறு விஷயம். ஆனால் மற்றவர்கள் எதுவும் சொல்ல விட மாட்டான். அதே போல இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் மற்றவர்களை ஒரு வழியாக்கி விடுவார்கள். ஆனால் இப்பொழுது சற்று வளர்ந்து விட்டதாலோ என்னவோ சற்றென்று அவனால் அவளை நெருங்க முடியவில்லை. கூடவே இப்பொழுது அவள் மீதான பார்வைகளும் வேறாகி போயிருந்ததே. வயதிற்கே உரிய பார்வைகள், உரிமையானவளின் மீதான உரிமைப்பட்ட பார்வைகள். இன்னமும் அவளை ரசிக்க விழிகளை அவனால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. வாடிய முகத்துடன் முகத்தை சுருக்கி, என்னம்மா எப்ப பாரு அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படி இருக்காத இப்படி இருக்காதன்னு எதையாவது சொல்லிட்டே இருக்கீங்களே, அதுக்கு என்னை வீட்டிலேயே விட்டுட்டு வந்திருக்கலாம் என சினுங்கியவள் வேந்தனை கவனிக்கவில்லை. இதற்கும் ஓட்டமும் நடையுமாய் வந்ததே அவனை காணும் ஆவலில்தான். பின்ன வளர்ந்துட்ட இப்படி ஓடி வரலாமா, ஒவ்வொன்றும் தனித்தனியா சொல்லுவாங்களா என அன்னை மெல்லிய குரலில் அதட்ட, வேகமா வந்த, மத்தபடி ஓடி ஒண்ணும் வரல என ரோஷமாக மொழிந்தாள். எதுக்கா அந்த வேகம்? கூட கூட பேசினாலும் அன்னையின் குற்றச்சாட்டுகளில் மேலும் மேலும் முகம் சுருங்கி போனவளை அப்படி பார்க்க முடியாமல், அத்த போதும் சும்மா அதட்டிட்டே இருப்பீங்களா, இந்த பக்கம் வா குட்டிமா என்றான் வேந்தன் இடையிட்டு. அப்பொழுதே அவனது இருப்பை கவனித்தவள் ஆவலாய் அவன் அருகே வந்து, எப்படி இருக்க, எம்பிஏ படிக்கவே இங்க வர சொன்னேன் தானே, இங்க காலேஜ் இல்லையாக்கும் என சண்டை போட்டான். பிஇ அங்கேயே பண்ணிட்டேன், சரி இதே அங்கேயே முடிச்சிடுவோம்னு தான், ரெண்டு வருஷம் தானே குட்டிமா என சமாதானமாக சொன்னான். அவன் எம்பிஏ சேர்ந்ததிலிருந்தே கைபேசியில் பேச வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதே சண்டைதான். ஓ தடிமாடு, எட்டு வருஷம் ஆயிடுச்சு என அவள் சிலுப்ப, அடி வாங்க போற, அவன் வயசு என்ன உன் வயசு என்ன, தடிமாடாம் தடிமாடு என விஜயா மீண்டும் அதட்டினார். அம்மா அதட்டியதில் மீண்டும் முகத்தை சுருக்கி கொண்டார். அதை தாங்க மாட்டாமல், அத்தை சும்மா இருங்க, ஏன் அவளை திட்டிட்டே இருக்கீங்க, எப்பவும் அப்படித்தானே கூப்பிடுவா, இப்ப மட்டும் என்ன புதுசா என்று வேந்தன் மீண்டும் பரிந்து கொண்டு வர, ஏண்டா உங்க அத்தை உன் முன்னாடி தானே என்னை இத்தனை நேரமா திட்டிட்டு இருந்தா, அப்பெல்லாம் கண்டுக்காம சிரிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இப்ப மட்டும் என்ன சப்போர்ட் பலமா இருக்கு என சுந்தரேசன் மருமகனின் பாரபட்சத்தில் நியாயம் கேட்டார். அலட்சியமாக தோள்களை குலுக்கியவனோ, அத்தை மாமா தான் நீங்க திட்டுறதுக்கு பொருத்தமான பீசு, குட்டிமாவை விட்டுட்டு அவனை பிடிங்க என்று வேந்தன் மாமாவிற்கு நியாயத்தை சொல்லாமல் அவரை மீண்டும் அத்தையிடம் கோர்த்து விட்டான். அதில் கடுப்பான சுந்தரேசன், உன்னை யாரு சென்னையிலிருந்து வர சொன்னது என விளையாட்டுக்குத்தான் சொன்னார். என்னப்பா நீங்க என முந்திக் கொண்டு சண்டைக்கு நின்றது மேகாவே தான். பெரியவர்கள் மூவரும் ஒருவர் முகத்தை மற்றொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். இருவரும் சேர்ந்து விட்டார்களா, நம் பாடு திண்டாட்டம் தான் போல. அதற் பிறகான நாட்கள் அழகாக கடந்தது. மேகா பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதால் படிப்பு வேலைகள் நிறைய இருக்க இருவருக்கும் அடிக்கடி பார்த்து கொள்ளும் வாய்ப்புகள் அமையவில்லை. வேந்தனும் ப்ராஜெக்ட் வேலைகள் முழுவதுமாக ஈடுபட்டிருந்தான். நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வேகம் அவனிடம். அதுக்கு தக்க தொழில் கற்றுக்கொள்ளவும் நிறைய இருந்தது.
அவனது வேலைகளில் அத்தனை நேர்த்தி இருந்தது. அவனது அணுகுமுறை, கற்றுக்கொள்ளும் பாங்கு, வேலை செய்யும் விதம் அனைத்தும் சிறப்பாக இருந்ததில் பாலாஜிக்கும் சுந்தரேசனுக்கும் அப்படி ஒரு நிறைவு. மேகாவிற்கு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தேர்வுகள் தொடங்கவிருந்ததால் அவள் தனது படிப்பில் முழு கவனத்துடன் இருந்த சமயம் வந்தது அந்த வருட காதலர் தினம். அவள் வாழ்வை மொத்தமாக புரட்டி போடும் விதமாக அந்த நாள் அமையும் என்று அவள் எண்ணி பார்த்திருக்கவே மாட்டாள். அப்படியான ஒரு தினமாகத்தான் அன்றைய தினம் அவளுக்கு அமைந்து விட்டது.